ஹாய், நான் சாம். இது களையெடுத்தல் நேரம். இன்றைய தினம் மீண்டும் ஒரு களையெடுத்தலை நான் இட வேண்டிய சூழ்நிலையில் உள்ளேன். அதாவது இன்று சாவச்சேரி வைத்தியசாலையில் பொறுப்பாளராக அல்லது பணிப்பாளராக நியமிக்கப்பட்ட டாக்டர் அர்ச்சுனர் ராமநாதன் என்பவர் மிக இளமையான டாக்டர். அவர் அங்கு நடக்கின்ற ஊழல்களை பற்றி நீண்ட ஒரு பட்டியலை மிக துணிவுடன் இட்டிருக்கின்றார் சமூக ஊடகத்தினூடாக. அது சிறிதை நான் உங்களுக்கு ஒளிபரப்புவேன். இப்பொழுது அதை நீங்கள் பாருங்கள்.
குட் ஆஃப்டர்நூன். நான் doctor Archuna Ramanathan, base hospital Chavakachcheri medical superintendent. கூடான்னு சொல்லி கேதீஸ்வரன் ஐயா, டாக்டர் அசேல குணவர்த்தன சார் டிஜியோட கதைச்சு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து டிஃபெக்ஸ் பண்ணி மேக்சிமம் செய்து பார்த்தவ. அப்படி இருக்கத்தக்கனையா கிட்டத்தட்ட இருபது நாளா வீட்டையும் போகாம நான் இருக்கிறேன். நான் எனக்கு சாப்பிட்றதுக்கும் இடம் இல்லை. ஹாஸ்பிட்டல் கிச்சன்ல தான் சாப்பிட்றேன். தமிழ் இனத்துக்கு அப்படின்னு இலங்கைக்கே சாபம் என்றது ஜிஎம்ஓ என்று சொல்லி ஒன்று ரெண்டு புல்லுருவியல். ஒரு அம்மா இங்க புள்ள பெறையிலாது, ஒரு ஆள் மண்டை உடைஞ்சு வந்தால் ஆம்புலன்ஸ்ல அனுப்புறது. இந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா ஒர்க் பண்ற என்று சொல்லி யாராவது என்ன கை வந்து கேட்க வலிக்கிட்டா மருந்துகள் பழுதாகும், அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன். அந்த லிப்டுகள் வேலை செய்யல, அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன். பவர் சப்ளை என்ன எடுக்கல, அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கல. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு செத்த ஒரு ஆளு அங்க அனுப்பி விடுறது போஸ்ட் போட்ட அப்ப அங்க அதை வச்சு ஐஸ் பெட்டியில வச்சு பத்து பதினஞ்சு நாளைக்கு இழுத்து எடுக்கிறது. அப்ப சனம் என்ன செய்யும்? பிரிகாபலின் போன்ற ட்ரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டு ஸ்கூல்ல குழந்தை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வலி நிவாரணிகளை வித்து அதுல எல்லாம் உழைச்ச காசுல எனக்கு தெரியல. நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா ஒர்க் பண்ற என்று சொல்லி யாராவது என்ன கை வந்து கேட்க வலிக்கிட்டா ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் சாரதிகள் மட்டும்தான் இந்த ஹாஸ்பிட்டல்ல மனத்துல திருப்தியோட வேலை செய்யற ஆட்கள். அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா ஹெச்எஸ்ஏ ஸ்டாஃபும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு வீதமான டாக்டர்ஸும் வந்து மன ஓர்மமா இங்க வேலைகிறார்கள். இந்த பாவத்தை எத்தனை ஜெனரேஷன் போனாலும் அழிக்க இயலாது. எந்த மனச்சாட்சிக்கு நான் துலா மிதிச்சு தான் கேம்பஸுக்கு போனான். நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த ஒரு ஆள். எனக்கு எங்க போயும் வேலை செய்யலும், எனக்கு இங்கிலீஷ்லையும் வேலை செய்யலும், தமிழ்லையும் வேலை செய்யலும், சிங்களத்திலையும் வேலை செய்யலும். நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள். எனக்கு எங்கேயும் வேலை செய்யலும். நீங்கள் என்ன என்ன அனுப்பினால் எங்க அனுப்ப பேரதினியோட வேலை நான் கோல் பண்ணி கேளுங்க வராது. ராமநாதன் அர்ச்சுனான்னு சொல்லி ஒரு எம்மோ பிளானிங் பேரதில் இருந்தவராண்டு ஆட்கள்கிட்ட கேளுங்கோ.
அங்க இருக்கிற சிங்களவர் உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி என்று சொல்லி. நான் இதே சாவகச்சேரியில வேலை எழுதினான், இதே ஹாஸ்பிட்டல் எம்ஓ பீடியாட்ரிக்கா வேலை எழுதினான். இந்த கையால நான் ஒரு நாள் சோட்ஸோட வெளியால இருக்க கூட புறக்கிற பையன் ஓடி வந்து சோட்ஸோட வந்து பார்த்து கேகேஎஸ் என்று சொல்லி ஒரு சிக்கன் கடை வச்சிருக்கிற கடை ஒன்று, கேஎஸ்கேயோ ஏதோன்னு சொல்லி, அந்த அவர்கிட்ட பிள்ளை நான் ஓடி வந்து பார்த்து ஷோர்ட்ஸோட ஓடி வந்து பார்த்து அந்த பிள்ளைய ரீசசிடேட் பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்பி அந்த பிள்ளைக்கு நான் இப்ப ஆறோ வயசோ எட்டோ வயசு. நான் இங்க இருபத்தி நாலு மத்தியாலம் பிள்ளை டிவோர்ஸ் எடுத்திருக்க மூன்று வயசு பிள்ளையோட தனி குவார்டர்ஸ்ல வேலை செய்து நான் விட்டுட்டு போனா செத்தாலும் பொடிய ஜால் அலிமன் கடை, அதாவது வந்து ஆனரருக்கு இங்கால இந்த பொடியை கொண்டு வராதுன்னு சொல்லி போட்டு தான் போனான். மனக்கவலையோட எழுதுறேன். நீங்கள் என்னதான் குத்தி புரிஞ்சாலும் என்னதான் தலைவிழா நின்றாலும் டாக்டர் ரஜீவ கொண்டு வந்து இருத்தினாலும் இந்த நாலு மணி நாளகால் நான் இப்பவும் கதிரையில தான் இருக்கிறேன். எனக்கு என்னுடைய medical administration doctor honourable Palitha Mahipala sero, honourable Sunil D Alwis sero, honourable Panapitiya sero எனக்கு கடிதம் அனுப்பாம உங்களோட புல்லுருவி கடிதங்களுக்கு நான் அசைய மாட்டேன். அங்க அடிச்சு கேட்டு நான் கிளியரா சொல்லியிருக்கேன், this is my appointment, இது எங்கட அப்பாயின்மெண்ட், நீங்கள் அங்க இருங்கோ, நான் அங்கே அவையோட கழிச்சு கொண்டு வந்து. Thank you so much. இப்போவும் நான் சாவச்சேரி எம்எஸ் தான், இப்போவும் நான் சாவச்சேரிக்கே பிறந்தவன். நான் இந்த ஹாஸ்பிட்டலு என்ன செஞ்சாலும், இன்றைக்கு நீங்கள் என்ன ஏதாவது செஞ்சாலும் இருபத்தஞ்சு வருஷம் நான் என்ன சிஸ்டத்துல இருப்பேன். இந்த ஹாஸ்பிட்டலை ஒரு நேஷனல் ஹாஸ்பிட்டலா மாத்தி ஒரு ஒரு டிஜிஹெச்சா மாத்தி ஒரு டாப் லெவலுக்கு கொண்டு போய் இந்த ஹாஸ்பிட்டலை நூறு இருநூறு டாக்டர்ஸ் ஒர்க் பண்ற மாதிரி நான் மாத்தி ஆபரேஷன் தியேட்டர் ரன் பண்ண பண்ணி இதை செய்வேன். நான் சாகிறதுக்கு தான் செய்வேன். வேணுமெண்டா வீடியோவை சேவ் பண்ணி வைக்கோ. Thank you so much. நீங்க வெட்டுறேன்னாலும் நான் ரெடி. என்பிசிஏடி எண்பத்தேழு தொண்ணூத்தி எட்டு, வேற யார்ட்டையும் காரை வெட்டாதீங்கோ. என்பிசிஏடி எண்பத்தேழு தொண்ணூத்தி எட்டு வெள்ளை கலர் வெசல் கார். எந்த போன் நம்பர் சைபர் ஏழு ஏழு தொண்ணூத்தி ஒன்பது இருபத்தி நாலு.
ரைட், இப்பொழுது நீங்கள் அதை பார்த்திருப்பீர்கள். அதனுடைய விளக்கங்களை நான் தருகின்றேன். அவர் தான் இங்கு நியமனம் பெற்று வரும்போது தன்னை அங்கு நியமிக்க வேண்டாம் என்று பல அழுத்தங்கள் வந்த போதிலும் பின்னர் தான் அதை பெற்று வந்ததாகவும், வந்த பின்னும் இருபது நாள் தானாம் தான் இந்த வைத்தியசாலையை மிகச் சிறப்பாக இயக்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு முயற்சி செய்தும் அவர்கள் வேறு வேறு அதிகாரி, தனக்கு மேலுள்ள அதிகாரிகள் அவர்கள் அதை அவருடைய பெயர்களையே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், அவருடைய பெயர்களை குறிப்பிட்டிருந்தார். அவர்கள் விடுகிறார்கள் இல்லை என்றும், அங்கு ஒரு ஆபரேஷன் தியேட்டர் இருந்த போதும் அது இதுவரை இயங்க விடாது மூடி வைக்கப்பட்டிருந்தது என்றும், தான் அதை ஏழாம் தேதி அதாவது அதை இயக்க வேண்டும் முற்படும் போது அதற்கும் தடைகளை ஏற்படுத்தி விட்டார்கள் என்றும், மற்றது மருந்துகளை பாதுகாப்பான முறையில் வைப்பதில்லை என்றும், அவ்வாறு பாதுகாப்பாக வைக்கா விட்டுவிட்டு வெறும் நோயாளிகளிடம் பாமசிகளில் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சில பாமசிகளை குறிப்பிடுகிறார்கள் என்றும், அவர்களால் நடத்தப்படும் சில தனியார் வைத்தியசாலைக்கு வரச் சொல்கிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் வெளியில் கொண்டு போய் மருந்துகளை விற்கிறார்கள் என்றும், மற்றது இப்பொழுது சாவச்சேரிக்கு வருகின்ற ஒரு நோயாளி இறந்து விட்டால் போஸ்ட்மார்ட்டத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு அனுப்புகிறார்கள் என்றும், அங்கு அவர்கள் நீண்ட காலம் இழுத்துவிட்டு ஐம்பதாயிரம் போன்ற காசுகளை லஞ்சமாக பெற்றுக்கொண்டு அதை கஷ்டப்பட்டவர்களுக்கு பின்னர் கொடுக்கிறார்கள் என்றும் நீண்ட ஒரு பட்டியல். அதை விட தான் இந்த ஹாஸ்பிட்டலை கொஞ்சம் பெயிண்ட் அடித்து சுத்தமாக வச்சிருப்போம் என்று இராணுவத்திடம் கேட்டபோது அவர்கள் சொன்னார்களாம், நாங்கள் செய்து தருவோம், ஆனால் உங்களுடைய ஆக்கள்லானே அப்புறம் உங்களோட ஊழியரை போட்டு செய்து என்று கணக்கு காட்டி காசு எடுத்துக்கிறார்கள், முந்தியும் எடுத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்களாம். தனக்கு வெட்கமாக இருந்ததாம். ஆனால் தான் சொன்னதாம், கடிதம் கொடுத்ததாம், அப்படி ஒன்று நடக்காது என்ற நிர்வாகத்தில் என்று சொல்லியிருக்கான். இருந்தாலும் தான் அந்த நேர்மையாக நடக்க முற்பட்டதனால், மற்றது வேலைக்கு வராமல் இருக்கின்ற வைத்தியர்களை உடனடியாக வேலையில் வந்து பங்கு பெற்றுமாறு கட்டளைகள் இடுவதனாலும், தான் கொஞ்சம் ஸ்டிக்காக நிற்பதனாலும் தனக்கு எதிராக பிரச்சாரங்கள் செய்து சில வேலை திட்டங்களை அவர்கள் மேற்கொண்டிருப்பதாகவும், தான் கடைசி வரையும் தனக்கு கொழும்பிலிருந்து மேலதிகாரிகள் டிரான்ஸ்பர் தரும் வரையும் தான் இங்கேயே இருப்பேன் என்று ஒரு உறுதி உறுதிமொழியை தந்திருக்கின்றார். அவர் சொல்லியிருந்த முழு விஷயங்களையும் போட்டால் உங்களுக்கு அது வடிவாக விளங்கும். இருந்தாலும் அது நீண்ட வீடியோவாக போய்விடும். ஆனால் முழுக்க முழுக்க அவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பெரும்பான்மை தன் ஹாஸ்பிட்டலில் ரெண்டே ரெண்டு பேரைத்தானாம் தான் சிறப்பாக வேலையாற்றுவேன்னு சொல்வார்களாம். அதாவது ரெண்டு ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் மட்டுமா அப்படி என்ற அவருடைய கருத்தின்படி பெரும்பான்மையான டாக்டர்ஸும் நர்ஸும் அங்கு விரும்பி வேலையாற்றுவதில்லை என்பதுதான் அவருடைய கருத்து. இது உண்மையாக இருக்கலாம். இது பல இடங்களில் கனவேர் சொல்லுகின்ற குற்றச்சாட்டு தான். நானும் ஏற்கனவே மருத்துவ மாபியாக்கள் என்ற ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னிடம் கல்வி கற்க வந்த ஒரு பிள்ளை, சார் கட்டாயம் இதை வீடியோவா போடுங்கள் என்று தான் பேட்டி தந்திருந்தார். அந்த பேட்டியை நான் போட்டிருந்தேன் ஏற்கனவே இவர்களுடைய பிரச்சனைகளை. அவை இப்பொழுது டாக்டரே அதை சொல்லியிருக்கின்றார். ஆனால் முழுவதையும் ஒளிபரப்ப என்னால் முடியவில்லை. ஆனால் அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் அவர் சொல்லும் போது அவருடைய முகத்தில் எந்தவித சலனமும் எந்தவித அச்சமும் இருக்கவில்லை. துணிந்து வெளிப்படுத்துகிறார். மிக துணிவாக தன்னுடைய வாகன இலக்கத்தையும் தன்னுடைய பிரத்யேக டெலிபோன் நம்பரையும் குறிப்பிட்டு ஒளிபரப்புகிறார் ஒளிபரப்புகிறார் நீங்க முடிந்தால் காரை உடையுங்கள், என்னை வெட்டுங்கள், என்னை சாக்கொள்ளுங்கள், ஆனால் நான் கடைசி வரையும் இந்த சாவச்சேரி மண்ணுக்கு சேவை செய்வேன் என்று ஒரு இளம் டாக்டர் இப்படி துணிந்து சொல்வது மிக கடினமானது, மிக கடினமானது.
ஆகவே இவ்வாறான அரச உத்தியோகத்தர்கள், இவ்வாறான டாக்டர்ஸ் இவ்வாறான விடயங்களை வெளியில் கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும். அங்கு நடக்கும் ஊழல்கள் வெளிக்கொண்டுவரப்பட வேண்டும். ஆனால் இதுக்கு யூடியூப்களும் உதவி செய்யப்பட வேண்டும். என்போன்ற சில யூடியூப்கள் மட்டும் செய்வதால் நாங்கள் திட்டமிட்டு பழி வாங்கப்படுகின்றோம். எங்களுக்கு எதிராக கன முறைப்பாடுகள் இடப்படுகின்றன. ஆகவே எல்லாரும் சேர்ந்து இவ்வாறான விடய புலனாய்வு விடயங்களை வெளியில் கொண்டு வர வேண்டும். நான் நினைக்கிறேன் லண்டனில் இருந்து தமிழ் அடியானோ ஏதோ ஒரு யூடியூப்பில் அவர் கொஞ்சம் இது தொடர்பாக வடிவாக வெளியில் கொண்டிருக்கின்றார். ஆனால் அவர் சொல்கின்றார், அங்கிருந்து கொண்டு நீங்கள் இங்கிருக்கின்ற அனைத்து யூடியூபர்ஸும் புலனாய்வு வேலையை செய்து வெளியில் கொண்டார்கள். ஆனால் கொண்டரலாம். ஆனால் பிறகு நீதிமன்றங்களிலும் போலீஸ் ஸ்டேஷன்களிலும் தொடர்ந்து அலைய வேண்டிய நிலை கூட வரலாம். அவர் வெளியிலிருந்து சொல்லும் போது அவருக்கு இலங்கையிலிருந்து சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் அவர் சொல்வது நியாயம்தான். ஆனால் இலங்கையில் எந்த அளவுக்கு இது சரிவரும்? பொய் குற்றச்சாட்டுகளையும் சொல்லுவார்கள், இவர் பழி வாங்க செய்கிறார் அங்கே. ஆனால் உண்மையில் அவர் சொல்வது சரி. இங்கிருக்கின்ற பத்திரிகைகள், இங்கிருக்கின்ற தொலைக்காட்சிகள், இங்கிருக்கின்ற சமூக ஊடகங்கள் இவ்வாறான விடயங்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். அந்த டாக்டருக்கு பாதுகாப்பாக இருந்து அவரிடம் பேட்டி கண்டு அதை இன்னும் வெளியில் கொண்டு வர வேண்டும். அவருக்கு எதிராக இன்று ஏதோ போராட்டம் நடந்ததாகவும் ஒரு செய்தி கேள்விப்பட்டு அது உண்மை போய் தெரியாது. அவரை தங்களுக்கு மற்ற டாக்டர்ஸ் தங்களுக்கு வேற பாதுகாப்பு இல்லை என்று அதுவரையும் கடமையாற்ற மாட்டோம் என்ற ஒரு கதை வந்தது, உண்மை போய் தெரியாது. ஆனால் பத்திரிகையாளர்கள், ஏனைய யூடியூப் சேனல்கள், ஏனைய சமூக ஊடகங்கள் அந்த குறிப்பிட்ட டாக்டருக்கு சப்போர்ட் பண்ணி அங்கு நடக்கும் ஊழல்களை வெளியில் கொண்டு வர வேண்டும். இது மட்டுமில்லை, எல்லா இடங்களில் நடக்கும் ஊழல்களையும் வெளியில் கொண்டு வர வேண்டும். தகவல் அறியும் சட்டம் இருக்கின்றதானே, அந்த சட்டமே ஒரு நல்ல விஷயம்தான். ஆவை பாடசாலையில் நடக்கும் துஷ்பிரயோகங்கள், மற்றது தங்குமிடங்களில் நடக்கின்ற பாலியல் சேட்டைகள், அரச நிறுவனங்களில் நடக்கின்ற துஷ்பிரயோகங்கள், அங்கு நடக்க துஷ்பிரயோகம் என்ற பாலியல் மட்டுமல்ல, எல்லா துஷ்பிரயோகங்களையும் வெளிக்கொண்டு வர சகலதும் முன்னிக்க வேண்டும். மீண்டும் ஒரு கலையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன்.